السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: إنما أمرت أن أعدل بينكم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வுலகை படைத்த அல்லாஹ் இந்த மக்களை பல சமுதாயமாகவும் பல கோத்திரமாகவும் பல கிளைகளாகவும் படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லாஹ் அவர்களிடத்தில் இருந்த ஒரு நபிமார்களை அனுப்பி அந்த மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர்களுக்கு ஏற்றி வைத்தார். இப்படிப்பட்ட அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட பல சமுதாய மக்களிடத்திலே பிரபலியமானவர்கள் ஆது கூட்டத்தார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எந்த அளவு பிரபலியம் என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களைப் போல் பிரம்மாண்டமானவர்களை யாரையும் படைக்கவில்லை. நபிமார்களுக்கே சவாலும் அளவுக்கு உடல் அளவும் சரி, வலுவலும் சரி, உயரத்திலும் சரி மிக பிரம்மாண்டமாக அனுப்பப்பட்ட படைக்கப்பட்ட மக்கள் ஆது சமூகத்தார்கள். அவருக்கு ஹூதி என்ற நபியை அனுப்பி தந்தான் அல்லாஹ்.
அதே போல சமூக சமுதாய மக்களுக்கு சாலிஹ் என்ற ஒரு நபியை அறிவித்தந்தான். மதியின் வாசி மக்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி தந்தான். இப்படி பல்வேறு சமுதாயம் நபிமார்கள் அவர்களுக்கு வந்திருந்தும் கூட ஒரு காலகட்டத்திலே இவர்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆது சமூகத்தார்கள் மிக பிரம்மாண்டமாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹுவை ஏற்க மறுத்துவிட்டார்கள். அவருடைய அவருக்கு அனுப்பப்பட்ட நபியையும் துன்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவருக்கு கடுமையான வறட்சியை பஞ்சத்தை ஏற்படுத்துவது இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமான புயல் போன்ற உள்ள காத்தை அனுப்பி அல்லாஹ் அந்த மக்களை அழித்து விட்டான். அதே போல சமூக சமுதாய கூட்டத்திற்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய சத்தத்தை, இப்போ ஹெட்ஃபோன் வால்யூமில் கேட்குறோம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த சவுண்டு அதிகமாகிவிட்டால் நம்ம காதை செவுலா போயிடும், ஒன்றுமே செய்யலாம், வெடிச்சு செதறிடும். அல்லாஹ் இடியை அனுப்பினானோ இல்லை மிக பிரம்மாண்டமான சத்தத்தை அனுப்பி அந்த கூட்டத்தை அழுத்தி விட்டான். அதே போல மதியின் வாசிகளையும் அழுத்தி விட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்கள் வெள்ள பிரளயத்தால் பூமியும் கொப்பளித்து வந்தது, வானமும் கொப்ப கொட்டியது, வெள்ளத்தால் மூழ்கிக்கப்பட்டு இந்த மக்களையெல்லாம் அல்லாஹால அனுப்பிவிட்டான். ஏன் இந்த மக்களை அல்லாஹ் அழிக்க வேண்டும்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்காவிட்டால் அழித்து விட முடியுமா? நபிகளாருடைய காலத்திலே மக்காவிலும் மதினாவிலும் எத்தனையோ நபர்கள் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை ஏற்காதவாக இருந்தார்கள். அவர்களையெல்லாம் அழிக்கவில்லை. ஆனால் இந்த சமுதாயத்தை ஏன் அழித்தார் என்று சொன்னால், கலிமாவை ஏற்காததோடு நபிமார்களை துன்புறுத்தினார்கள். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இதற்கு முன் அனுப்பப்பட்ட சமுதாய மக்களை அல்லாஹ் அழித்து விட்டான். எதன் காரணமாக என்று சொன்னால், அந்த மக்களுக்கு மத்தியிலே நீதம் இல்லாததின் காரணமாக, நீதமாக நடக்காததின் காரணமாக அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழித்து விட்டான். சரி, நீதம் என்று நாம் எத்தனையோ விஷயத்தில் கேள்விப்பட்டிருப்போம். நீதம் என்று சொன்னால் யாரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும்? ஒரு பேனா இருக்கு, பேனா என்று சொன்னால் அந்த பேனாவை வைத்து எழுவது அதற்கு நீதம். அதற்கு மாற்றமாக அந்த பேனாவை வைத்து அடுத்தவனை குத்திவிட்டால், வேற பயன்பாட்டுக்காக பயன்படுத்திவிட்டால் அது அநீதம். இதே போலதான் நீதம் என்று சொன்னால் கணவன் மனைவி இடத்தில் எப்படி நடக்க வேண்டுமோ அவ்வாறு நடந்தால் நீதம்.
ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்தால் நீதம். ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியிடத்திலே எப்படி நடந்தால் நீதமோ அது நீதம். இதே போல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரத்தில் நடக்கக்கூடிய ஒழுங்குமுறை, இப்படி ஒவ்வொன்றாக அப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு நீதி செலுத்தக்கூடிய நிலைமை இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோ நீதிபதிகளோ நீதி செலுத்தக்கூடிய மக்கள் அந்த நீதி தவறி நடந்தால் அநீதம், அது சரியான முறையில் நடந்தால் அதுதான் நீதம். கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். ஒவ்வொரு ஜுமாவுடைய நாளிலும் இமாம் குத்பா ஓதி விட்டு கீழே இறங்கையில் இந்த ஆயத்தை ஓதாமல் யாரும் இறங்குறதே கிடையாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் நீதமாக நடப்பதை உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். நபிமார்கள் ஏன் அனுப்பப்பட்டுள்ளார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்டதுடைய அதிகமான முக்கியமான காரணம் உங்களுக்கு மத்தியிலே நீதத்தை நிலைநாட்டுவதற்காக. நீங்கள் உங்கள் உறவினர்களோட, சொந்த பந்தங்களோட, பழக்கமுள்ளவரோட, வேலையாட்களோட எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுத் தருவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நபிமார்களையே அனுப்பி தந்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னமா உமிர்து லி அதில பைனக்கும், நான் ஏன் அனுப்பப்பட தெரியுமா? உங்களுக்கு மத்தியிலே நீதியை நிலைநாட்டுவதற்காகவே அனுப்பப்பட்டுள்ளேன்னு சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நீதி உலகத்திலே நிலைத்திருந்தால்தான் இந்த உலகமே நிலைத்திருக்கும். ஏன்னா அல்லாஹுவும் நீதி நிலைநாட்ட வந்து சொல்லுகின்றான், பெருமானாரும் நீதி நிலைநாட்ட சொல்லுகின்றார்கள். இந்த நீதியின்படி நடக்குகின்ற பொழுது இந்த உலகம் நியமமாக சரியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த உலகம் நிலைத்திருப்பதற்கு காரணம் நான்கு விஷயங்கள். இந்த நாலு விஷயத்தினால தான் இந்த உலகம் நிலையாக நிலைத்திருக்கின்றது. ஒன்று, ஆலிம்களுடைய கல்வி. ஒரு ஆலிம் பெருமானார் அவர் கற்றறிந்த கல்வியின் மூலமாக இந்த சமுதாய மக்களுக்கு அந்த கல்வியை சொல்லி அவர் செய்கின்ற தவறுகளை சொல்லி நல்ல விஷயங்கள் ஏவுகின்ற பொழுது அந்த கல்வியின் மூலமாக அல்லாஹ் உலகை நிலைநிறுத்தி காட்டுகின்றான். இரண்டாவதாக பெருமானார் சொல்லுவார்கள், ஆட்சியாளர்களுடைய நீதி. யார் அதிகாரத்தில் இருக்கின்றார்களோ, ஆட்சியாளர் என்று சொன்னால் அது ஜனாதிபதியாக எடுத்துக்கொள்ளலாம், பிரதமராக எடுத்துக்கொள்ளலாம், நம்ம நாட்டுடைய முதலமைச்சராக எடுத்துக்கொள்ளலாம். எந்த நிலையிலே யார் நீதி செலுத்துகின்றார்களோ அவர்கள் நீதிபதியாக எடுத்துக்கொள்ளலாம். நீதி தவறாமல் நடக்குகின்ற பொழுது இந்த உலகம் நிலைநாட்டப்படுகின்றது. மூன்றாவதாக செல்வந்தர்களுடைய கொடைத்தன்மை மூலமாகவும் இவ்வுலகம் நிலைநாட்டப்படுகின்றது.
அல்லாஹ் எல்லாத்துக்கும் செல்வத்தை வாரி வழங்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை அல்லாஹ் எப்படி ஏழைகளுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்கின்றானோ அதே போல் உதவி செய்து, அல்லாஹ் எப்படி அல்லாஹுடைய வழியிலே மார்க்கத்திற்காக பயன்பட சொல்கின்றானோ அந்த பயன்பாடு செய்தால் அந்த செல்வந்தரி மூலமாகவும் இந்த உலகம் நிலை பெறுகின்றது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாலாவதாக சொல்லுவார்கள், இந்த உலகம் நிலைத்திருப்பதற்கு காரணம் ஏழைகளுடைய துவா. ஏழையாக இருக்கின்றான், அவனுக்கு தேவையான வசதிகள் ஒன்றுமில்லை, இருந்திருந்தும் கூட இந்த உலகத்திற்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் நம் இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாத்திற்காகவும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றானே, இந்த பிரார்த்தனை மூலமாகவும் இந்த உலகம் நிலைத்திருக்கிறது என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நீதியை இந்த உலகத்திலே நிலைநாட்டுவது கண்டிப்பான கடமையாக இருக்கின்றது. இப்போ நான் சொன்னேன், நீதி யாரெல்லாம் நீதி பிராக நடக்கணும் நடக்கணும்னு சொன்னால் நிறைய மக்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் ஆட்சியாளர்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இது ஒவ்வொன்றையும் பேசணுமாக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜுமா தேவைப்படும். அவ்வளோ மிகப்பெரிய விஷயங்கள் இருந்தாலும் நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய முறையில் இந்த ஜுமாவில் ஒரு சில விஷயங்களை மட்டும் யாரிடத்திலே நீதி எப்படி இருக்க வேண்டும், இருந்தால் எப்படி நன்றாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுகின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இது முதலாவது விஷயமாக இன்றைக்கு பெரும்பாலான மக்களிடத்திலே பாகுபாடு ஏற்பட்டக்கூடிய விஷயம், பெற்ற பெற்றோர்களே பிள்ளைகளை பாகுபாடாக நடத்தி நடத்துகின்றார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் எல்லாராக இருந்தாலும் அந்த பிள்ளைகளை ஒரே மாதிரியாக பார்க்காமல் ஆளுக்கு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இந்த நடத்தக்கூடிய விஷயங்களே பெருமா சல்லா சொல்கிறாங்க, இது நீதமில்லாத விஷயம். பிள்ளைகளுக்கு தான் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கின்ற பொழுது ஒரு சிறு பையன் ஓடுகிறன்னா சபையில் பிறப்பு ஒரு தந்தை உட்கார்ந்துருக்காரு. தந்தைகிட்ட அந்த புள்ள வந்தோடனே தந்தை அந்த பிள்ளையை முத்தம் கொஞ்சி வாப்பான்னு சொல்லி மடித்து உட்கார்த்துக்கிறார். சிறிது நேரத்திலேயே அவருடைய மகள் வருகின்றார். சின்ன குழந்தை வந்த உடனே அந்த குழந்தைய முத்தமும் கொஞ்சல மடியை தூக்கி வைக்கல, ஆமான்னு கூப்பிட்டு உட்கார் கீழே உட்கார வச்சிட்டாங்க. உடனே பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சு, ஏப்பா நான் இருக்கையிலேயே இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்து கொள்கின்றாய் என்று வன்மையாக கண்டித்தார்கள். கண்ணியமானவர்களே, பெற்ற பிள்ளைகளிடத்திலே முத்தம் கொடுப்பதை கூட பாரபட்சம் பார்க்கக்கூடாது என்று பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கானா, இன்னைக்கு எத்தனை விஷயங்கள் பாரபட்சம் சொல்லுவாங்கள்ல, இந்த கண்ணு ஒரு மாதிரியா பார்க்க, அந்த கண்ணு ஒரு மாதிரியா பார்க்குண்டு. அந்த காலத்தில் பெண்கள் ஒரு இரண்டாம் தரமாகவும் ஆண்கள்கிட்ட முன்னுரிமை கொடுத்த காலத்தில் அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு ஆம்பளை பிள்ளையை ஒதுக்கிட்டு பொம்பளை பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுக்க காலம். கண்ணியமானவர்களை, இப்படி ஆள் பார்த்து நடந்தால் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக இதை கண்டிக்கின்றார்கள். இது எந்த அளவு விட்டுணும்னா, இங்கே பிள்ளைகளை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடந்து கொண்டால் அந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே பொறாமையை வளர்த்துவிடும். அதன் மூலமாக அண்ணன் தம்பியாக இருந்தாலும் நீ ஒன்றை ஒரு மாதத்தை அத்தா பார்த்தாரு, ஒன்றை ஒரு மாதத்தை அம்மா பார்த்தாங்க அப்படின்னு வன்மை ஏற்பட்டு, எப்படி யூசுப் நபி தன்னுடைய சகோதரருக்கு மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு அவர்களை கொல்ல துணிந்தார்களோ, இதே போல கெடுதல் செய்யக்கூடிய நிலைமைக்கு இந்த இந்த எண்ணங்கள் ஆக்கிவிடும். இவ்வாறு பாரபட்சமாக நடப்பது. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி, நுஅமான் இப்னு பஷீர் என்ற ஒரு சஹாபி, அவங்க வர்றாங்க. யாரா சொல்லலாம், என் பிள்ளைக்கு ஒரு சொத்து கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன், இந்த சொத்தை கொடுக்குறதுக்கு நீங்கள் தான் சாட்சியாக இருக்கணும். யாரா சொல்லலாம், நீங்கள் வாங்க, என் பையனுக்கு சொத்தை கொடுக்க போகிறேன், நீங்கள் வாங்கன்னு கூப்பிடும் பொழுது நபிகள் நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்படியா, நீ உனக்கு இருக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக நீ சொத்தை கொடுக்க ஆசைப்படுறியான்னு கேட்டாங்க. இல்லை யாரா சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட பையனுக்கு மட்டும்தான் கொடுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லும்போது சொல்ல சொல்லுங்க, இந்த பாவமான காரியத்துக்கு நான் சாட்சியாக வரமாட்டேன்னு சொல்லிவிட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் இவன் எனக்கு வேண்டப்பட்ட பையன், இந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஹயாத்தாக இருக்கின்ற பொழுது தன் சொத்துக்களை சுகங்களை பாரபட்சமாக நடந்துகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்பட விஷயமாக, ஒரு அநீதி இழைக்கப்பட விஷயமாக மாறிவிடுகின்றது. அதைத்தான் நபிகள் நாயகம் சொல்வார்கள், இத்தகு தாவத்தில் மலுலூம், அநீதமிழைக்கப்பட்டவனுடைய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அவனுக்கும் அந்த துவா அல்லாஹுவுக்கும் அந்த துவாவுக்கும் மத்தியிலே எந்த விதமான தடையுமே கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய இந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான விஷயங்கள் பகிரப்பட வேண்டியது இருந்தாலும் ஒரு ஓரலாக சொல்லியிருக்கின்றேன். நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, இந்த விஷயத்தில் ஒரு நபர் இருந்தான். அந்த நபர் எழுபது வருஷம் கடுமையாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இருந்தான். இருக்க போகும்போது கடைசியில் மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி, மௌத்தா போயிட்டா ஆணுக்கு ரெண்டு பங்கு பெண்ணுக்கு ஒரு பங்கு சொத்து பிரிச்சிருவாங்க, அது எந்த கேள்வி கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போயிடும். மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி எழுபது வருஷம் அதிகமான வணக்க வழிபாடுகள் இருந்து மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி அவன் பாரபட்சமாக வசியத்து செய்தாலோ சொத்துக்களை பிரித்து கொடுத்தாலோ அவன் தீவன் என்று பெருமாள் சல்லல்லாஹு சொல்கிறான்.
நாம் செய்யக்கூடிய செயல் நீதமாக இருக்க வேண்டும். அநீதமாக இருந்தால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். நாம் நடக்கக்கூடிய விஷயங்களை பெற்றோரை பெற்ற பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் தங்களை பிள்ளைகளிடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீதமான முறையில் நடந்துகின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு பிரியப்படுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பிரியப்படுகின்றார்கள். உங்களுக்காக அல்லாஹ் ஜல்லஷானத்தா மிகப்பெரிய நல்ல விஷயங்களை தருவான். அதே போல இரண்டாவதாக ஆட்சி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் நீதமான முறையில் இருக்க வேண்டும். நீதமான முறையில் இருந்தால் தான் இந்த உலகம் நிலைத்திருக்கும் என்று சொல்கின்றார்கள். இந்த ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தில் என்று சொன்னால் யார் நீதி வழங்கும் பொறுப்பு இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றார்களோ, அது எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, நீதி வழங்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீதி தவறாமல் இருக்க வேண்டும். அப்படி நீதி தவறாமல் இருந்தால் எப்படி ஏழை என்றோ ஜாதி மதம் என்றோ பாகுபாடு என்றோ பல்வேறு தரங்களிலே நீங்கள் பிரித்து பிரித்து இப்போ நீதி பார்த்து ஆள் பார்த்து செய்விட்டு என்று சொன்னால், சொந்தக்காரங்களை பார்த்து செயல்பட்டு சொன்னால், இவன் வசதியான பார்ட்டின்னு சொல்லி சொன்னால் அது நீதியுமே கிடையாது. அப்படி பார்த்து நீதிமா நீதம் சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அந்த நீதி நீதம் சொல்லக்கூடியவன் நரகவாதி என்று சொல்கின்றார்கள். யார் தவறா சரியான முறையிலே தீர்ப்பை சொல்கின்றார்களோ அவர் சொர்க்கவாதி. யார் தவறான தீர்ப்புகளை, இன்னைக்கு அரசியல் அப்படி இருக்கு, பதவி கொடுத்தா ஒரு பதவி கொடுத்தா ட்ரீட்மெண்ட்டு, பல்வேறு விஷயங்கள் ஆள் ஒன்று பதவி கிடைச்சா ட்ரீட்மெண்ட் இருக்கு. இதே போல் எந்த தெரியாமல் அந்த ஒழுங்கான முறையில் விசாரிக்காமல் ஏனோ தானா என்று தீர்ப்பு சொன்னால் அவரும் நரகவாதி என்று பெருமாள் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடுவர்களே, இந்த மாதிரி ஆட்சியிலே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தீர்ப்பு வழங்க வேண்டும். இதற்கு நாமெல்லாம் அதிகமான முறையில் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் பெருமானத்தில் வருகின்றார்கள். மஹசூமியா என்ற கிளையைச் சேர்ந்த ஒரு பெண், ஃபாத்திமா என்ற பெண் திருடி விட்டார். இவளுக்கு பெருமான் சல்லாசன் திருட்டுக்கு குற்றமாக கையை வெட்ட வேண்டும் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். இந்த நிலையில மஹசூமியா கிளையை சேர்ந்த பெண் சொன்னால் ஒரு வசதியான ஆள், நல்ல செல்வ செழிப்பான பணக்கார பெண்ணை தப்பு செஞ்சிட்டா, அப்போ இந்த பெண்ணுக்கு குற்றத்துக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு விட்டால் அந்த வம்சத்துக்கே கெட்டவராக போயிருங்கிறதுக்காக ஆலோசனை செஞ்சு ஒரு சஹாபி அனுப்பி, இந்த மாதிரி கேளுங்க, கொஞ்சம் பெரிய பணக்காரட்டால் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் செஞ்சு விட்டுருங்க லேசாக மன்னிச்சு விட்டுருங்க, இல்லை ஏதாச்சும் ஃபிதியா மாதிரி வாங்கி விட்டுருங்க போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லவ் அன்ன ஃபாத்திமா பின்த் முஹம்மது சரக்கத் ல கதஅத் யதஹா. முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருடைய கையை நான் வெட்டுவேன் என்று சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னார்.
நீதிக்கு நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் யாரும் பார்க்கக்கூடாது. பணக்காரர் என்று நீதி வழங்கப்படுகின்றது. இந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவருக்கு தோதுவான நீதி ஏதாவது ஆளுநர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லது ராஜ்யசபாவிலே ஒரு எம்பி பதவியோ அல்லது மிகப்பெரிய பொருளாதார அமைப்புகள் தருகின்றன சொன்னால் ஆள் பார்த்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலையில பெருமானோட இந்த பொன்னெழுத்துக்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் கூட மேலே எழுதியிருக்கின்றார்கள். முகம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நீதிக்கு எவ்வளவு பெரிய எடுத்துக்காட்டு. இந்த நீதி பிரகாரம் நடக்குகின்ற பொழுது இந்த சமுதாயம் நிலைத்திருக்கும். ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி நீதி தவறாத முறையில் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆள் பார்த்து, சமயம் பார்த்து, ஜாதி பார்த்து, எந்த மதத்தை சார்ந்தவன் பார்த்து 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 தீர்ப்பு சொல்கின்றார்கள். உதாரணமாக முஸ்லீமுடைய வழக்கு ஒரு கோர்ட்டுக்கு சென்று விட்டது என்று சொன்னால், சமீபத்திலே ஒரு கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் போச்சு. என்ன, அந்த கோர்ட்டு பத்து மணிக்கு ஆரம்பிக்குது. ஒரு வக்கீல் வந்து மனு கொடுக்குறாரு, இந்த மாதிரி இந்த கோயில் இந்த பள்ளிவாசலுக்கு கீழே எங்களுடைய கோயில் இருக்குது, இருந்துச்சு அப்படின்னு மனு கொடுக்குறாரு. இதை நாங்கள் ஆய்வு செய்யணும்னு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு அந்த நீதிபதி அந்த வழக்கை வாங்கி பார்க்குறாரு. பன்னெண்டு மணிக்கு இது ஆய்வுக்கு உட்பட்டது, நீங்கள் போய் பார்க்கலாம், ஆராய்ச்சி பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஒரு தரப்பு வழக்கு தொடுக்கப்பட்டால் எதிர்ப்பு தரப்பு மக்களை மக்களிடத்திலே அதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். எந்த விதமான விசாரணையும் இல்லாமல், ஏனென்று கேட்கவில்லாமல் அவர் முழுமையாக ஆதரித்தார்கள் என்று சொன்னால், ஆள் பார்த்து அதிகாரத்தில் உள்ளவன் யார் இருக்கின்றார்களோ அவருக்கு தோதுவாக வழங்கப்படக்கூடிய தீர்வு. புர்காவுடைய விஷயத்தில், ஹிஜாபுடைய விஷயத்தில் கோர்ட்டுக்கு வருகிற சமயத்தில் ஹிஜாபுடைய சட்டம், ஹிஜாப் அணிய வேண்டிய சட்டம் குர்ஆனிலே இல்லை என்று தீர்ப்பு சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு இப்போ சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்ட விஷயம், கடைசியில் என்ன தீர்ப்பு வழங்கியாச்சு இந்த பாபர் மசூதி பிரச்சனையில் என்ன தீர்ப்பு சொன்னார்? அந்த இடத்துல கோயில் இருந்ததற்கான முகாந்திரம் இல்லை, இருந்தாலும் மத நம்பிக்கையுடைய அல்ப தீர்ப்பு சொல்லிட்டு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. இப்போ சமீபத்தில் ரிட்டையர்டான அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் கடவுளுக்கு முன்னாடி வேண்டி கேட்டுக்கிட்டேன், நான் வேண்டி கேட்டுக்கிற பொழுது மூணு நாள் உட்காந்து கேட்டு பார்த்தேன், மூணு நாளுமே இது இந்த வாரம் நடக்கும்னு சொன்னாங்க, அந்த அடிப்படையில் நான் தீர்ப்பு செய்யணும்னு சொல்லிட்டார். ஒருவேளை உண்மையிலேயே அவர் கடவுளத்தில் கேட்டு இருக்கட்டும், அந்த கடவுள் இல்லை முஸ்லீம்களுக்கு இந்த இடத்தை கொடுத்து விடு என்று சொன்னால் இவரால் பேச முடியுமா? ஒருவேளை அவ்வாறு தீர்ப்பு எழுதியிருந்தால் அந்த தீர்ப்பை செயல்படுத்தியிருக்க முடியுமா? இல்லை. அந்த நீதிபதி முஸ்லீமாக இருந்து அவரும் இதே போல் தீர்ப்பு சொல்லியிருந்தால் நடக்குமா? இல்லை. இவருக்கு கொடுக்கப்படக்கூடிய பதவிக்காகவும் சுகத்திற்காகவும் இவர் அளிக்கின்ற பல்வேறு மோசமான தீர்ப்பு, இந்த மோசமான தீர்ப்புகள் காரணமாக இந்த நாளே நிலையில்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்ல அழகே, இந்த உலகம் ஏற்கனவே சொன்ன ஏன் இந்த உலகம் ஏற்கனவே பல சமுதாய மக்களை எல்லாம் அல்லாஹ் அழிச்சான் அப்படின்னு சொன்னால், நீதி நிலைத்திருக்காத விஷயத்தில் செயல்பட்டதின் காரணமாக. அன்னைக்கு எல்லா மக்களும் அதே போல் நீதி தவறி செயல்பட்டதின் காரணமாக அல்லாஹ் எல்லா மக்களையும் மொத்தமாக அழித்தான். ஆனால் இந்த இந்திய திருநாட்டிலே முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், முஸ்லீம்கள் அல்லாத பிற சமுதாய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இவர் மொத்தமாக அழிக்கப்படுவார்களா? ஆனால் அல்லாஹுடைய தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். எப்படி என்று சொன்னால், யாராருக்கு நீ பதவியிலே இருக்கின்ற பதவி சுகத்தின் அடிப்படையிலே இவர் செய்கின்ற தீர்ப்புகள் நாளைக்கு பதவி இழந்து எப்படி ஒரு கால்பந்தாட்டம் ஃபுட்பால் விஷயத்தில் பந்து மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்குமோ, அதிகாரத்தில் இருந்து இவர்களெல்லாம் தள்ளப்படுவார்கள். கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய சமுதாய மக்கள் அல்லாஹுவை முழுமையாக நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அல்லாஹுவை முழுமையாக நம்பாமல் நீதிக்கு மாறாக செயல்படுகின்றார்கள். இந்த நீதிக்கு மாறாக செயல்படுவதன் காரணமாக இவர்கள் இன்னல்களையும் விலக்கல்கள் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, நீதி விஷயத்திலே தனிப்பட்ட நாமாக இருந்தாலும் சரி, நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நீதியோடு எப்படி யாருக்கு என்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அத்தகைய கடமைகளை சரியான முறையில் செய்து அல்லாஹ் ஏவிய கட்டளைக்கும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னிய சொல்லுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு சுவனத்தை பெறுவதற்கு எல்லாம் அல்லாஹ் நல்லொருள் பாலிப்பானா என்று வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.